Tasmac M D Visakan, பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீடுகளில் இரண்டாவது நாளாக அமலாக்கத்துறை சோதனையானது தொடர்கிறது. பனிரெண்டு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் லிபிகா. லிபிகா, இந்த சோதனையானது தற்போது இரண்டாவது நாளாக தொடர்கிறது. இதுவரை என்னென்ன ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது, விவரங்கள்?
மோனிஷா, டாஸ்மாக் நிறுவன அதிகாரிகளுடைய இல்லங்கள்ல இரண்டாவது நாளாக இந்த சோதனை என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சென்னை மணப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய மேலாண் இயக்குனர் அசோக் விசாகன் இல்லத்தில் வந்துட்டு தற்போது தற்போது அந்த விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இருபது மணி நேரத்தை கடந்து தற்போது அந்த அமலாக்கத்துறையினுடைய சோதனை என்பது நடைபெற்று வருகின்றது. கடந்த மார்ச் மாதம் அமலாக்கத்துறை சோதனையில் ஈடுபட்டனர். அந்த நிலையில் ஆயிரம் கோடி ரூபாய் சட்ட பரிவர்த்தனை என்பது நடைபெற்றிருப்பதாக வந்த அறிக்கையின் அடிப்படையில மீண்டும் கடந்த மாதம் என்பது இரண்டாவது முறையாக அமலாக்கத்துறையினுடைய சோதனை என்பது தொடர்ந்து சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலையும் அதே உள்ளிட்ட ஏழு இடங்கள்ல அந்த சோதனை என்பது நடைபெற்றது. அந்த நிலையில் தொடர்ச்சியாக நேற்று காலை முதல் சென்னையில் பத்துக்கு மேற்பட்ட இடங்கள்ல அந்த சோதனை என்பது தொடரப்பட்டது. கிட்டத்தட்ட இருபது மணி நேரத்தை கடந்து அந்த சோதனை என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. சென்னை மணப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தினுடைய அந்த இயக்குநராக இருக்கக்கூடிய விசாகன் இல்லத்தில் தற்போது இருபது மணி நேரத்தை கடந்து சோதனை என்பது நடைபெற்று வருகின்றது. நேற்றைய தினமே சோதனை நடைபெற்று வரக்கூடிய நிலையிலும் ஐந்து மணி நேரமாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு விசாகனிடம் அந்த விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக இந்த பார் உரிமம் வழங்கப்பட்டது தொடர்பாக வந்துட்டு வந்த புகார் அடிப்படையிலையும் அதே போன்று மதுபானங்கள் கொள்முதல் செய்தது உள்ளிட்ட பல்வேறு புகார்கள் சம்பந்தமாக அந்த அமலாக்கத்துறையினுடைய சோதனை என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சென்னை விசாகன் இல்லத்தில் தற்போது நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கு ஐந்துக்கு மேற்பட்ட அதிகாரிகள் தற்போது சோதனையில் ஈடுபட்டு வருகின்றார்கள். குறிப்பாக மத்திய ரிசர்வ் படை பாதுகாப்பு உதவியுடன் வந்துட்டு இந்த சோதனை என்பது நடைபெற்று வருகின்றது. அதே போன்று சென்னையை பொறுத்தவரை சூளைமேடு, தியாகராய நகர், தேனாம்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல அந்த சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தயாரிப்பாளர் ஆகாஷ் இல்லத்திலையும் தற்போது அந்த சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. சூளைமேடு பகுதியில் இருக்கும் எஸ் என் ஜே நிறுவனம், தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய தனுஷின் இட்லி கடை, சிவகார்த்திகேயனின் பராசக்தி உள்ளிட்ட படத்தின் திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கர் பாஸ்கரன் உள்ளிட்ட வீடுகளிலையும் இந்த சோதனை என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட இரண்டு நாட்களாக இரண்டாவது நாளாக இந்த சோதனை என்பது நடைபெற்று வரக்கூடிய நிலையிலும் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்படும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. நேற்றைய தினமே சென்னை மணப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய விசாகனுடைய இல்லம் அருகில் வாட்ஸ்அப்பினுடைய அந்த ஸ்கிரீன்ஷாட் நகல்கள் என்பது கண்டறியப்பட்டிருக்கின்றது. அதில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு டாஸ்மாக் ரிலேட்டடாக செய்யப்பட்ட அந்த மெசேஜ்கள் அனைத்துமே நகல்களாக கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது.
இரண்டாவது நாளாக தொடர்ந்து அமலாக்கத்துறை சோதனையானது நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லிபிகா.